இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு ஆறு இருக்கா, அங்கே போய் ஜாலியாக குளிக்கலாம். வாங்க
வாங்க போலாம்.
வாங்க போகலாம்.
போலாம் நட.
ட்ரிங் ட்ரிங் மைக்கே
ரோட்ல தான். ரோட்ல தான் நிக்கணும் முன்னாடி.
நான் ரெடி தான் வரவான், அண்ணன் கிளம்பி வரவான்.
அண்ணன்லாம் கிளம்பி வர வேண்டாம்.
இந்த வீடியோக்கு இது நல்லா இருக்கும் முது, சொல்லிட்டே வா. இந்த வீடியோக்கு இது நல்லா இருக்கும். நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்ல, அதுக்கு நல்லா இருக்கும் முது, சொல்லிட்டே வா.
எது நல்லா ஆமா.
இப்போ நம்ம ரோட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இவ்வளோ ஸ்பீடாக காருக்காரங்க பைக்காரங்க எல்லாரும் இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க புது.
ஆமா பாரு, இவ்ளோ ஸ்பீடா போலாமா?
போகவே கூடாது,
ஏன் என்ன ஆகும்?
ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆமா புது, நான் எதுவும் சொல்கிறேன், ஆக்சிடென்ட். இங்கே பார்த்தீங்களா, நிறைய கார்லாம் நிற்கிது, நிறைய பைக்கு காரு அதெல்லாம் போகுது. கொஞ்சம் தூரம் போனால் ஆறு வந்துடும். நம்ம வீட்டிலேருந்து நடந்து வர்ற தூரம் தான், அதனால தான் நம்ம நடந்து வந்திருக்கோம். இப்போ நம்ம ஆற்றுக்கு வந்துட்டோம். அங்கே போய் ஜாலியாக இப்போ குளிக்க போகிறோம். வாங்க.
ஃபஸ்ட் அது இதுவான்னு பாருங்க. இதான், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதான். இப்போ நான் இப்போ ஜாலியாக உட்காந்து தண்ணியில் குளிச்சுட்டு இருக்கிறேன். அப்படியே இழுத்து போகுது ஜாலியாக. என்ன வச்சு விளாட நல்லா தான் இருக்கு. இழுத்துட்டு போகிற மாதிரி பார்க்குறது என்னது? எங்கள் ஊர் ஆறு. நான் என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். ஆற்றுல குளிச்சுட்டு வந்துட்டு இங்கே தான் நம்ம சாமி கும்பிடுவோம். சின்ன குழந்தையா இருக்கும்போது இங்கே தான் எனக்கு பேர் வச்சாங்க.